நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரிக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு புரியாம குழப்பத்திலே இருக்காங்க. என்னவா இருக்கும், நம்ம வந்து எங்கே தான் போயிருப்போம், ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தில் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்தில் அவங்களுக்குன்னு ஒரு ஆஃபர் கிடைச்சா எப்படி இருக்கும் நினச்சி பாருங்களேன். கரெக்டாக சரி ஓகே ஆஃபீஸ் ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணதான் நம்ம வாட்ச்மேன் தான் எடுக்கிறாரு. வாட்ச்மேன் கிட்ட எங்கே விஜய் சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். ஆஃபீஸில் தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒன்றுமே புரியல, குழப்பத்திலேயே கூட அந்த மல்லி இது இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் மேடமும் இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பார்க்கணுமே பக்குன்னு ஆயிருது. அவங்க எங்கேயும் வெளியே போக இருக்காங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவங்க எங்கேயும் வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மேடம் அவங்க எங்கேயும் வெளியே போகல, உள்ளதான் இருக்காங்க, அதுவும் அவங்க கொஞ்சம் க்ளோஸாக இருக்காங்க. என்னடா சொல்கிற, கொஞ்சம் வீடியோ கால் பண்ணுற காட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அதெல்லாம் தப்பு மேடம், யோ காசு தரேன் பத்தாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே ஓகே மேடம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போய் ஃபோன் எடுத்து காட்டுறாங்க. நம்ம மல்லியும் விஜயும் உட்காந்து ரொமான்ஸ் பண்ணிருக்காங்க. அதை பார்த்து ராஜேஸ்வரிக்கு வயிறு எழுத்து ஒரு பக்கம் ரஞ்சிதான் கூட சேர்த்து வைக்கலாம்னு பார்த்தா இவன் இப்படி கூட க்ளோஸ் ஆகிறானே, இன்னும் கொஞ்சம் க்ளோஸ் ஆகிட்டானா அப்புறம் வாழ்க்கை பூரா இவளை விட்டு விலகவே மாட்டான், இதை இப்படியே விடக்கூடாது, இதை இன்னும் பெரிய பிரச்சனையாக்கி இவங்க ரெண்டு பேரும் நம்ம பிரிக்கணும், அதுக்கு நம்மளால என்னென்ன முடியுமோ அது எல்லா ஃபுல் எஃபெக்ட்டும் நம்ம போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்காங்க. என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, அடுத்து அவங்களோட முடிவு அதாவது முயற்சி என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயத்துல நம்மளை யோசிக்க வைக்கிறதுனா பாத்துங்களேன். சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா தம் நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் இருந்துன்னு ஒரு பக்கம் மல்லி கிட்ட சொல்றாரு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லி இந்த சான்ஸ் நம்மளுக்கும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குல்ல, உங்க கூட தனிமையில் இருக்கிறதுக்கு கொஞ்சம் எனக்கு பிடிச்சிருக்கு, உங்ககிட்ட நிறைய விஷயத்த நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் எதுவும் ஷேர் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இதை கேட்கும்போது நமக்கு ஒரு பக்கம் ஓஹோ தலைவன் இப்போதான் ஆரம்பிக்கிறான், ஓகே இனிமேல் பிரச்சனை இல்லை, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதே சமயத்தில் நம்ம விஜய் ஃபோனில் வந்து சார்ஜ் இல்லை, ஃபோன் வந்து டெட் ஆயிடுச்சு, அதனால யாருக்கும் ஃபோன் பண்ணவும் முடியல, ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. சரி இந்த தருணமும் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ண தான் இருக்காங்க. சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் என்ஜாய்மெண்ட்டோட போய் தான் இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு தெரியாம போயிட்டு அன்னபூர்ணி கிட்ட கேட்கறாங்க. அன்னபூர்ணி வந்து எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி தான் ஓகே நம்ம பிளான் சக்சஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. செம்ம செம்ம செம்ம, இதுக்கு மேல பிரச்சனையே இல்லை அப்படின்னா அப்பாவும் அம்மாவும் சேர்ந்துருவாங்க, இதுக்கு மேல எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசினு இருக்காங்க. உடனே சின்ன குழந்தை உனக்கே இவ்வளோ ஆசை இவ்வளோ அக்கறை எல்லாமே இருக்கு, ஆனா எருமை கடா வயசாகுது, அவளுக்கு கொஞ்சம் கூட பொறுப்புன்றதே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னங்க பண்றது, எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்களா சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாருக்கும் ஒரு விதமான ஆசை, ஒரு விதமான போதை இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம ராஜேஸ்வரியை பொறுத்த வரைக்கும் தான் தம்பிக்கு பணக்கார வீட்டுல கல்யாணம் பண்ணி வைக்கணும், இந்த மாதிரி ஏழைங்களெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சா அது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட திங்கிங் அவங்களோட மைண்ட் செட் இந்த மாதிரி இருக்கு. அதுக்கு நாம பொறுப்பாக முடியுமான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நாம இதுக்கு பொறுப்பாக முடியாது. இது முழுக்க முழுக்க இவங்களோட மிஸ்டேக்னு தான் சொல்லலாம். சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் மேலும் மேலும் பிரச்சனையெல்லாம் போயின்னு இருக்குங்க. இதெல்லாம் எப்படி தட்டி கேட்க போறாங்களா, இதெல்லாம் எப்படி நிறுத்த போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயத்துல நம்ம யோசிக்கணும். ஏன்னா எது ஒண்ணுமே சாதாரணமா முடிஞ்சிடாதுங்க, எல்லாத்துக்கும் ஒரு நேரம் ஒரு காலம்னு இருக்குல்ல, அதை பொறுத்து தான் எல்லாமே ஒரு பக்கம் தீர்வு அடையுமா அடையாதான்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. அது மட்டும் இல்லாம நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து பண்ற வேலை எல்லாமே சேட்டைகள் எல்லாமே ரொம்பவே குறும்புத்தனமா இருக்குங்க. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கிறாங்களா அவங்க கிட்ட என்ன கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உனக்கு நான் எவ்வளோ கஷ்டம் தந்திருக்கேன், அப்பயும் ஏன் என் கூடயே இருக்கேன், என்ன உனக்கு அந்த அளவுக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரி ஓகே என்ன உங்களுக்கு பிடிக்காதானே, என்ன வீட்டை விட்டு அனுப்பாம ஏன் வச்சுன்னு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீ வெண்பாக்காக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனால் உங்களுக்கு என் மேலே கொஞ்சம் கூட காதல் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நைட்டு வந்து என்கிட்ட பேசுனீங்களே அது எல்லாமே நான் கேட்டுன்னு தான் இருந்தேன், தூங்குற மாதிரி நடிச்சுன்னு தான் இருந்தேன், நீங்கள் பேசுறது எல்லாமே என் காதல் நல்லா இன்னும் ஒழிச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அப்படியே வா என்ன சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி ஷாக்கிங்காக தான் இருக்குது. என்னங்க பண்ணுறது, உண்மையான காதல் எப்பவுமே நிரந்தரமாக இருக்கும், இல்லாமலாம் போயிடாது. அந்த மாதிரி தான் இவங்களோட காதலும் ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் ஒரு பக்கம் சுவாரஸ்யமாகவும் போயிருக்கு. இன்னும் இது மேலும் மேலும் சுவாரஸ்யமாக போகணும்னு சொல்லிட்டு நாம எதிர்பார்த்துன்னு இருக்கோம். அது போல் நடந்தால் நல்லா இருக்கும். நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த கடவுள் கையில் தான் இருக்குது. கடவுளோட அருளும் கடவுளோட இதுவும் இருந்துச்சுன்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சரி, இந்த மாதிரியாலும் ஒரு பக்கம் சந்தோஷமான விஷயங்கள் நடந்துன்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் இந்த ஃபோன் சார்ஜ் ஏறிச்சு உடனே ஃபோன் பண்ணுறாரு நம்ம ராஜேஸ்வரிக்கு. என்ன பக்கா ஃபோன் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லுங்கக்கா, ஃபோன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, டே எங்கடா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் மாட்டின்னு இருங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு எதுவுமே விசாரிக்காம அந்த மல்லி கூட இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சாங்க. என்னடா இது குழப்பமா இருக்கு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.